என் கொழுந்த பொண்டாட்டி புதுசாக கல்யாணம் முடிச்சுட்டு வந்தவ மாசமாக இருக்கா. மாசமாக இருக்காண்டு என் கொழுந்தேன் மாங்காய் மாங்காயை ஆசை ஆசையாக பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி மாங்காண்டா, சும்மா சாதாரணமாக வாங்கிட்டு வருவோம்ல, வீட்டில் வச்சு திங்கிறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பீஸ் பீஸாக வெட்டி அதில் என்னென்னமோ பொடியெல்லாம் போட்டு எங்கேயோ வாங்கிட்டு போய் இருக்கு. நான் அவள் ரூம் கூட்டுறதுக்காக, அவள் பெட்ரூமை கூட்டுறதுக்காக போயிருந்தேன். ஏன்னா குனிஞ்சு நிமிஞ்சு வேலை பார்க்கக்கூடாதுன்ட்டாரான் டாக்டர். என் மாமியார் சொல்லிச்சு, எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்னு. யார் ஆல்ரெடி நான் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சரி விடுங்கோ அப்படின்ட்டு நான் கூட்டுறதுக்காக ரூமுக்கு வந்தேன். அவள் பாத்ரூமில் இருந்தா. சரி ஒரு மாங்காய் தானே ஆசையாக இருக்குது, எச்சி ஊறுதே அப்படின்னு ஒரு பீஸ் எடுத்து தின்னுட்டு அந்த ஒத்த மாங்காயை எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாங்காய் அஞ்சாறு வாங்கிட்டு வந்திருக்கான். அதில் ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு வந்ததுக்கு என்கிட்ட கேட்காம எப்படி எங்கள் வீ என் ரூமுக்குள்ளே வருவீங்க, என் ரூமில் இருக்கிற பொருளை என்கிட்ட கேட்காம எப்படி எடுப்பீங்க, என் புருஷன் எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த மாங்காயை நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படின்னு என்கிட்ட ஒரே சண்டை விட்றேன். நான் ஒரு சிரிக்கி சும்மா இருக்கேன்ல, வாய்க்கு ஆசையாக புளிப்பை பார்க்குறப்ப எனக்கும் கொஞ்சம் ஆசையாக போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க.